ஹரிக்குட்டியை பாருங்கள், சிரிப்பை பாருங்கள், இங்கே பாருங்கள். பா சோத்து பானையை தூக்கிட்டே வந்துட்டாங்க. அப்போதே இருந்தே சோத்து பானையோடையே நிற்கும். இது எங்கே கொண்டு வச்சுட்டு ஒவ்வொன்றா கொண்டு வச்சுட்டு வா. ஆ தூக்கிட்டு போகிற அபி தம்பி இருந்து வாங்க, கீழே போட்டுறாம. இன்னைக்கு வந்து எத்தனை வெரைட்டி இருக்குது பாருங்கள். நேற்று மதியானம் அபிக்குட்டி பசிக்குன்னு போட்டு சாப்பிட்டு சப்பாத்தி மாவு ரெண்டு நேரத்துக்கு மிச்சம் இருந்து அதை போட்டாச்சு. நேற்று காலையிலே அரைச்சி வச்ச அடைக்குள்ள மாவு இருந்தாலாங்க நேற்று அடை ஊற்றுன மிச்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சிருந்தேன். அந்த மாவு ஒரு ரெண்டு நேரத்துக்கு இருக்கும், எடுத்து வச்சாச்சு. அப்புறம் சாதம் இருக்கா, மதியம் உள்ள அவியல், ரசம், அது என்னது வெங்காய பச்சடி, ஓ அப்புறம் காலைல வச்ச சட்னி எல்லாமே இருக்குங்க. அபி குட்டிக்கு இந்த மிச்சம் மீதிலாம் வேண்டாமா, அவள் சொல்லிட்டா, அம்மா எனக்கு மிச்சம் மீதிலாம் தந்து என்ன இது பண்ணிடாதேன்னு சொல்லிட்டா. அதனால் அவளுக்கு மட்டும் தோசைங்க. அவள் நான் ஊற்றி சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, அந்த மிச்சம் மீதியெல்லாம் நான் சாப்பிட போகிறேன். ஹரிக்குட்டனுக்கு சோறு கொடுக்க போகிறேன். அடுத்தனமாக எடுத்துகிட்டு போறியாடி, மெது மெதுவாக எடுத்துகிட்டு போ. இங்கே பாருங்க, அழகாக வேலையெல்லாம் செய்வாங்க என் பிள்ளை. ஆ அம்மாவுக்கு எடுத்துக்கொண்டு போய்.